ஏற்கனவே ஒரு 2 மாதத்துக்கு முன்னாடி பார்த்தீங்கன்னா ஒரு ரெஸ்டோ பாரில் வச்சு நடத்துறவங்களே இப்போ அந்த பாரில் குடிக்க வந்தவங்களை அங்கே தங்க வந்தவங்களே அடித்து சாவடிச்சிருக்கிறாங்க. இப்போ நாங்கள் பொதுவாக என்னன்றோன்னா ரெஸ்டோ பாருங்கிறது முற்றிலுமே நிராகரிக்கப்படணும், ரத்து பண்ணணும். இப்போ மதுபான கடைகள் இருக்கிறதுக்கு அதிகமாக இருக்குது தவிர இது ஒன்றும் வந்து குறைச்சப்படலை இந்த அரசாங்கம். இந்த மக்களை ஆளுவதற்கு தேவையான நிதியை ஒன்றிய அரசாங்கத்திலிருந்து மாநில முதலமைச்சர் போய் அங்கே கேட்டு போராடி வாங்கணும் வரணும். ஆனால் அதெல்லாம் போகாமல் அங்கே போய் ஒன்றிய அரசாங்கத்திட்ட உங்க பாரதிய ஜனதா கட்சி வந்து கூட்டணி வச்சு அங்கே ஆட்சி நடக்குது. அங்கே போய் இந்த கூட்டணி ஆட்சி அரசாங்கத்திட்ட போய் இல்லை மோடி கிட்டையோ அல்ல அமித்ஷா கிட்டையோ நிர்மலா சீதாராமன் போய் puducherry அரசாங்கம் தேவையான மக்களுக்கு என்னென்னலாம் திட்டங்கள் இவங்க கடந்த தேர்தலில் அறிவித்தாலும் அந்த திட்டங்கள் அந்த கோரிக்கைகள்லாம் வந்து நிறைவேற்றணும்னா ஒன்றிய அரசாங்கம் பங்களிப்பு இருந்தால் மட்டும்தான் செய்ய முடியும். ஆனால் அந்த பங்களிப்பை கேட்டு பெறாமல் அங்கே போய் அவங்ககிட்ட நிதி உதவி கேட்காம இங்கே வந்து தொடர்ந்து ஒவ்வொரு தெருவுக்கு 50 கடை 100 கடையை திறந்து அந்த மக்களை குடிக்க வச்சு அந்த குடியில வர வருமானத்தை வச்சு மக்களுக்கு ஏதாவது முடிஞ்சாலும் செய்யணும்னு நினச்சி முடிவு பண்ணுறாங்க தவிர, ஆனால் அந்த மக்களுக்கான தீர்வு என்னன்றது இந்த puducherry Rangasamy யாக இருக்கட்டும் இல்லை பாரதிய ஜனதா கட்சி கூட்டணி rangasamy கூட்டணி கட்சியா யாரும் எந்த விஷயத்தையும் யாரும் முடிவெடுக்கல. அப்போ rangasamy தான் இல்லை இந்த இப்படிப்பட்ட மக்கள் வந்து அவசரப்படுறதுக்கும் இந்த கல்வியை மக்கள் வந்து தொடர்ந்து பயில முடியாமல் போகிறதுக்கு காரணமே rangasamy தான். அப்போ Rangasamy யுடைய ஆட்சி திறமை இல்லாமல் இவர் நிர்வாகம் பண்ணியிருக்கிறார். அவர் முதலமைச்சர் சீட்டில் இருந்தால் போதும், நாங்கள் வந்து வந்து வேற சட்ட அவரதே முதலமைச்சர் நான் தான் அப்படிங்கிற மாதிரி. ஆனால் அந்த மாதிரி ஒரு தேவையில்லாமல் ஒரு நடவடிக்கையில் ஈடுபடுறாரு. இது வந்து ஒன்றிய அரசாங்கத்தை போராடி பணம் கேட்டு வாங்கணும். ஆனால் குடியெல்லாம் குடிக்க வச்சு சாவடிச்சுட்டு அந்த பணத்தில் மக்கள் நல திட்டங்களை செய்ய முடியாமல் இதில் இருக்கிறாரு. ஆகவே puducherry ஆண்டு கொண்டிருக்கிற rangasamy அவர்கள் puducherry முழுவதும் இருக்கிற ரெஸ்டோ பார்களை சாத்தணுங்கிறதான் எங்களுடைய கோரிக்கை. அது கிராமமாக இருந்தாலும் நகரமாக இருந்தாலும் ரெஸ்டோ பார்களை முற்றிலும் ரத்து பண்ணணும். மதுபான தொழிற்சாலை மதுபான கடைகளை அதிகரிக்கிறது எண்ணிக்கையும் குறைக்கணுங்கிறத இந்த நேரத்தை நாங்கள் கேட்டுக்கோம்.